பாசறை நடத்தும் இந்த தமிழ்நாடு நாள் விழாவில் திருமூலர் விருது பெறுவோருக்கான இந்த விருதினை ஏற்றுக்கொள்வதற்காக தமிழ் திருமதி கௌரிசெல்வம் அவர்களை மேடைக்கு அழைக்கின்றோம்.
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. அன்பர்களே, இன்று நாம் கொண்டாடும் தமிழ்நாடு நாள் பெருவிழா, இது ரொம்ப புதுமையான ஒரு விழாவை நாம் கொண்டாடுறோம். இந்த விழாவை ஏற்பாடு செய்த செந்தமிழ் பாசறை நிறுவனர்கள் மற்றும் தலைவர், பொருளாளர், செயலாளர் மற்றும் இந்த விழாவிற்கு உதவிய அனைத்து நண்பர்களுக்கும் எனது முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். வாழ்க வளமுடன். இது கூட வந்து இன்னும் சில நண்பர்கள்லாம் நிறைய பேர் வந்து இதுக்கு ஸ்பான்சர், நிறைய இங்கே குவைத்தில் இயங்குகின்ற மற்ற பாசறைகளும் இதனோடு சேர்ந்து இந்த பெருநாள் விழாவை கொண்டாடுகிறார்கள். இது பெரிய மகிழ்ச்சி. அதோடு எல்லாருக்கும் சிலரை தேர்ந்தெடுத்து, சில மன்றங்களிலிருந்து தேர்ந்தெடுத்து சிலருக்கு விருதுகளையும் வழங்குகிறார்கள். அதில் நானும் ஒருவன் மிக்க மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். எனக்கு திருமூலர் விருது வழங்கப்பட்டுள்ளது. திருமூலர் விருது ஏன் திருமூலர் வந்து செலக்ட் பண்ணாங்க அப்படின்னு எனக்கு வந்து யோசனையாக இருந்தது. ஆனால் நம்ம திருமூலர் வந்து மிக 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 முக்கியமான சித்தர்கள் ஒரு, அவர் தான் முதன்மையானவர். அவருக்கு அப்புறம் தான் அதுக்கடுத்து வர்ற இந்த சித்தர்கள் எல்லா சித்தர்களுமே வந்தாங்க. அவர் எழுதிய யோகக்கலை, இதுவும் ஒரு தமிழ் கலை, ஒரு கலைகளில் ஒன்றான தமிழ் கலை தான். இந்த கலையை வந்து நமக்கு அவர் புத்தகமாகவும் எழுதியுள்ளார். அதனால் நிறைய குறிப்புகளாகவும் அதை தொடர்ந்து நாமும் இதை பண்ட காலம் தொட்டு நம்ம வந்து இதை பழகிட்டே வரோம். அதில் வந்து நம்ம மகரிஷி என்றவர் வந்து சென்னையில் வந்து வேதாத்ரி மகரிஷி என்பவர் வந்து ஒரு சென்னையிலேருந்து அவர் வந்து இந்த எழுத்து ஆராய்ச்சி பண்ணார். அப்போ அவர் வந்து ஒரு 4 சித்தர்களையும் தலைவர்களாக கொண்டு இந்த வேதாத்ரி மகரிஷி மனவளக்கலை என்ற ஒரு உலக சமுதாய சேவா சங்கம் என்ற ஒரு அமைப்பை ஏற்படுத்தி அதில் மனவளக்கலை என்ற ஒரு கலையை நமக்கு கற்றுக் கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். இது நான் வந்து இதில் வந்து நான் வந்து குவைத்துக்கு வந்ததுக்கு அப்புறம் தான் இந்த கலையை வந்து தெரிஞ்சுக்கிட்டேன். நான் ஒரு 20 வருஷமாக நான் இதில் பணிபுரிஞ்சிட்டு இருக்கிறேன். நான் வந்து இப்போ இதில் துணை பேராசிரியராக இருக்கிறேன். மனவளக்கலையில் துணை பேராசிரியர். அது என்னது மனவளக்கலை? எல்லாத்துக்கும் கலை இருக்கும், மனத்தை வளர்க்கும் கலை அப்படின்னு சொல்லிட்டு இதுக்கு பேர். இதில் வந்து வாழ்க வளமுடன் என்ற வார்த்தையை நாங்கள் யூஸ் பண்ணுறோம். அது வந்து வாழ்க எழ், அந்த தமிழ் எழுத்தின் எழ் வந்து நம்ம வந்து பேசும்போது அந்த நாக்கு வந்து மேலோட்டத்தில் படும்போது அது வந்து நம்மளுடைய சுரப்பிகளை வந்து தூண்டுது. அதனால தான் நம்ம தமிழுக்கு ழ என்ற அந்த பயங்கர ஒரு சிறப்பான ஒரு அந்த ழகரத்துக்கு ஒரு நல்ல சிறப்பு.
அதனால்தான் நம்ம எல்லாரையும் வாழ்க வளமுடன் என்று வாழ்த்துகிறோம். அடுத்தது வாழ்க வையகம் என்று வாழ்த்துவோம். வாழ்க வையகம், வாழ்க வையகம் அப்படின்னு நம்ம சொல்றப்ப வாழ்க உலகம், நம்ம வையகத்தையே நம்ம உலகத்தையே நம்ம வாழ்த்தும் போது நாமும் வளமாகவும் நாம் வாழ்த்துவோரும் நலமாக இருப்பார்கள். அதனால்தான் நாங்கள் இந்த குறியீடுகளை அடிக்கடி பயன்படுத்துகின்றோம், வாழ்க வையகம் வாழ்க வளமுடன் என்று. அதோடு இந்த மனவளக்கலையும் நமக்கு மிக முக்கியமானது. திருமூலர் விருதை எனக்கு பரிந்துரை செய்ததில் திருமூலரை பற்றிய சிரிப்பு. அவர் என்ன சொன்னாருன்னா, உடல் வளர்த்தேன் உயிர் வளர்த்தேனே அப்படின்னு சொன்னார். முதல்ல உடலை வளருங்க, அப்புறமா அதுலேருந்து ஆட்டோமேட்டிக்காக உயிர் நல்லா இருந்துச்சுன்னா அதுலேருந்து உடல் நல்லா இருந்துச்சுன்னா அதுலேருந்து உயிர் வந்து நல்லபடியாக நமக்கு இயங்கும் அப்படிங்கிறது தான் அவர் சொல்லியிருக்கிறாரு. அதற்காக நிறைய யோக முறைகளை நமக்கு கொடுத்துருக்கிறாரு. அந்த யோக முறைகள்லேருந்து எல்லாத்தையும் வந்து மகரிஷி ஐயா அவர்கள் ஒரு 40 வருடங்களாக அவருடைய உடலை வந்து வருத்தி எல்லா கலைகளையும் எல்லா யோக கலைகளையும் பயின்று அதில் மிகவும் சிறப்பானதாகவும் மக்களுக்கு எளிமையாக இருப்பதாகவும் ஒரு கலையை தான் நமக்கு இப்போ சொல்லி கொடுத்துட்டு இருக்காங்க. இந்த கலை வந்து ஒரு 30 நிமிடங்கள் உடற்பயிற்சியும் ஒரு 30 நிமிடங்கள் மனவளத்திற்கான பயிற்சியும், அதற்கப்புறம் ஆராய்ச்சி, எண்ணத்தை ஆராய்தல், எண்ணம் ஆராய்தல் என்பதுதான் மனவளக்கலை. எண்ணத்தை ஆராய், நமக்கு வந்து ஒரு நிமிஷத்துக்கு ஒரு 70,000 எண்ணங்கள் வருவதா சொல்றாங்க. அந்த 70,000 எண்ணங்களையும் நம்ம மனசுல போட்டு நமக்கு நம்மளை வந்து எப்பொழுதுமே சிந்தனை பண்ணிக்கிட்டே இருக்க வைக்குது. நம்ம என்ன பண்றோம், ஒரு இடத்துல தியானம் பண்றோம், ஒரு அமைதியாக இருக்கிறோம். அமைதியான ஒரு இடத்தில் உட்கார்ந்து ஒரு மனதை ஒருநிலைப்படுத்தும் போது இத்தனை எண்ணங்கள் வருது. எல்லா எண்ணங்களும் வந்து நமக்கு பலிக்க போறதில்லை, நிறைய எண்ணங்கள் வந்துகிட்டே இருக்கும். அது நமக்கு தேவையான நம்மோடு ஏந்து வரக்கூடிய அந்த மாதிரியான எண்ணங்களை வந்து நம்ம வந்து அதன் மேல ஆதிக்கம், அதன் மேல் நம்ம பவர் கான்சன்ட்ரேட் பண்ணும்பொழுது, ஒருநிலைப்படுத்தும் போது நமக்கு அது வெகு ஈஸியாக எளிதாக நமக்கு கிடைத்து விடுகிறது. அதனால தான் முக்கியமாக யோகா தியானம் பயணம்னு சொல்றாங்க. தியானம் பயணும் போது ஒரு 5 நிமிடங்கள் நீங்கள் மேலே உட்கார்ந்து அமைதியாக நீங்கள் உட்காரும் போது உங்கள் வந்து எண்ணங்களை நீங்கள் வந்து அடக்க முடியாது, ஆனால் ஒருநிலைப்படுத்த முடியும். அதற்கான பயிற்சியை தான் நான் வந்து நிறைய தியானங்கள் வந்து சொல்லிக் கொடுக்குறாங்க. அதாவது குண்டலினி சக்தி மேலே ஏற்றுவதற்கான பயிற்சிகள்லாம் சொல்லி கொடுத்துருக்குறாங்க. அதாவது குண்டலினி என்பது என்னன்னா நம்மளுடைய முதுகுத்தண்டு கீழ் இருக்கிற ஒரு பகுதி, அங்கதான் நம்மளுடைய ஆதார சக்கரம், மூல சக்கரம் இருக்குது. அந்த சக்கரத்திலிருந்து வழி வழியாக எல்லா சக்கரங்கள் வழியாக மேலே நம்ம உச்சி மண்டைக்கு ஏற்றுக்கின்ற கலைகளையும் வந்து சொல்லிக் கொடுக்குறாங்க. அதுலேருந்து மேலே அதுக்கப்புறம் வந்து நம்ம கோள்களை பார்த்து தியானம் செய்கிறது, அதுக்கப்புறம் அடுத்த துரியாதி தவம், இதெல்லாம் நிறைய தவங்கள் வந்து நமக்கு கொடுக்குறாங்க. அதுக்கப்புறம் மனதை ஆராய்தல், எண்ணத்தை ஆராய்தல். டெய்லி படுத்து தூங்குறப்ப படுக்கிறதுக்கு முன்னாடி எழுது, என்னென்ன இன்னைக்கு நடந்த, என்னென்ன எண்ணங்கள் வந்துச்சு உனக்கு, எது உனக்கு தேவையானது, எது உனக்கு தேவையில்லாத, நாமளே வந்து நம்ம எண்ணங்களை வந்து சீரமைத்துக் கொள்வதற்கான பயிற்சி தான் வந்து எண்ணம் ஆராய்தல். அதன் வழி நம்ம நடக்கும்போது நமக்கு வாழ்க்கையும் இன்பமயமாக இருக்கிறது. எல்லாவற்றையும் எல்லா துயரங்களையும் நாமளே நம்மளுடைய துன்பத்துக்கு நாமளே தான் காரணம். அதை வந்து அதை நம்ம சீரமைக்கும் பொழுது நம்மளுடைய வாழ்க்கை எளிதாகிறது அப்படின்னு சொல்றாங்க. அதே நேரத்தில் காயக்கல்பம், எங்க இது மனவளக்கலையில வந்து ஒரு ஸ்பெஷலான ஒரு இது வந்து காயக்கல்பம். காயக்கல்பம்னா என்னது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உடலை உறுதி செய்தல், உயிரை வந்து நீட்டித்தல் அண்ட் இளமையா இருக்கிறதுக்கான பயிற்சி தான் வந்து காயக்கல்பம்னு சொல்லுவோம். அந்த பயிற்சி ஒரு 10 நிமிடம் தான். அது வந்து காலையில ஒரு 10 நிமிடமும் சாயந்தரம் ஒரு 10 நிமிடமும் செய்தால் போதும். அந்த கலையை நாங்கள் பயிற்றுவிக்கிறோம். அது வந்து சித்தர்கள் அருளிய, திருமூலர் ஐயா அருளிய காயக்கல்பம் அது. அதையும் நாங்கள் வந்து கொடுத்துட்டு இருக்கிறோம். இது மாதிரி எல்லா கலைகளும் நாங்கள் வந்து அங்கே பயிற்றுவிக்கிறோம். நீங்கள் வந்து இங்கே வந்து குவைத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு 4-5 இடங்கள்ல வந்து மன்றங்கள் இயங்குகின்றன. இலவசமாக தான் சொல்லிக் கொடுத்துட்ருக்குறோம். நீங்கள் வந்து வெள்ளிக்கிழமையில காலையில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 7 to 9 வரைக்கும் அந்த கலைகளை நம்ம வந்து பாகில்ல இங்கே சொல்லிக் கொடுக்குறோம். மங்கா, அப்புறம் வந்து அபாசியா, சால்மியா என்ற மன்றங்கள்லாம் வந்து ஃப்ரீயாக தான் எல்லா நம்மள மாதிரி எல்லாருமே எல்லாம் கூடி அந்த கலைகளை கற்றுக்குறாங்க. அடுத்த நிலை முதல் உடற்பயிற்சி சொல்லிக் கொடுக்குறோம். ஒரு 30 நிமிடம் உடற்பயிற்சி செய்வாங்க. அதுக்கப்புறம் ஏதாவது ஒரு தவம், அதற்கப்புறம் இந்த காயக்கல்பம், அதுக்கப்புறம் எண்ணம் ஆராய்தல், இல்லை சிந்தனைகள், அது மாதிரி ஏதாவது ஒரு நிகழ்ச்சி வந்து காலையில் 7 மணியிலிருந்து 9 மணி வரை நடைபெறுது. இலவசமாக தான் சொல்லிக் கொடுக்குறோம். இப்போ நம்ம இங்கே இருக்கிறப்ப ஒரே இயந்திரத்தனமான வாழ்க்கை தான் நமக்கு இருக்குது. இப்போ காலையில் எழுந்திருக்கோம், வேலைக்கு போகிறோம், அதோட வரோம் அப்படி. ஆனால் இப்போ நிறைய இளைஞர்கள் நம்ம வந்து இங்கே பார்த்தீங்கன்னா நிறைய வந்து வேலை செஞ்சுட்டு இயந்திரத்தனமான வாழ்க்கையில் இருக்கும்போது அட்லீஸ்ட் இந்த வெள்ளிக்கிழமை ஒரு நாளாவது நீங்கள் என்ன பண்ண, இந்த மனவளக்கலைகள் வந்து இலவசமாக தான் சொல்லிக் கொடுக்கப்படுகின்றது. அங்கே போயிட்டு நீங்கள் மனவளக்கலை கற்றுக்கிட்டு பேராசிரியர்கள், உதவி பேராசிரியர்கள் எல்லாம் நிறைய பேர் உங்களுக்கு எல்லாம் நல்லபடியாக சொல்லிக் கொடுப்பாங்க. நீங்கள் அங்கங்கே போய் கான்டாக்ட் பண்ணி அவங்கள கேட்டு நீங்கள் வந்து இதை வந்து பயன்பெறணும் அப்படின்றது என்னோட ஆசை. அதே நேரத்தில் வந்து இந்த மகரிஷியோடைய மனவளக்கலையும் உடற்பயிற்சியும் ரொம்ப எளிய முறை தான். ரொம்ப அதாவது அவர் வந்து என்ன சொல்லியிருக்காருன்னா, பாமரனும் கற்றுக்கொள்ளணும் அப்படின்னு சொல்லி தான் கலையை வந்து ரொம்ப ஈஸியாக ஆக்கியிருக்கிறாரு. ரொம்ப ஈஸியான பயிற்சிகள், ஆனால் ரொம்ப எஃபெக்டிவான இதுவாக இருக்கும். வந்து நீங்கள் வந்து அதை பயிற்சி பெறுங்க. அதனால தான் எனக்கு இந்த வந்து விருது வந்து அவங்க செலக்ட் பண்ணிக்கிறாங்கன்னு நினைக்கிறேன். என்னை வந்து விழாக்குழுவினர் வந்து செலக்ட் பண்ணி எனக்கு பரிசு கொடுத்ததுக்கு, விருது கொடுத்ததுக்கு நன்றி. வாழ்க வளமுடன்.